Welcome Tamil stocks friends. September 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் நாட்டின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான Infosys அதன் மிகப்பெரிய பைபேக்கை அறிவிச்சிருக்கிறாங்க. முதலீட்டாளர்களிடமிருந்து பங்குகளை நிறுவனம் அதிகமான விலை கொடுத்து திரும்ப வாங்க போகுது. Infosys இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய பைபேக் இதுதான். மொத்தம் இதுக்கு நிறுவனம் செலவிடும் தொகை 18,000 கோடி. நிறுவனம் 100 மில்லியன் பங்குகளை ஒவ்வொன்றும் 1800 ரூபா ஒரு ஷேரோட விலைன்னு சொல்லி திரும்ப பெற போகிறாங்க. இது வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் விலை 1509லேருந்து பார்க்கும்போது 20% அதிகமாக அவங்க பைபேக் பண்ணுறாங்க ஒரு பங்குக்கு. Infosys 2017ஆம் ஆண்டில் அதன் முதல் பைபேக் 13,000 கோடிக்கு பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு 2019இல் 8,260 கோடியும், 2021இல் 9,200 கோடியும் மற்றும் 2022இல் 930 கோடியும் செலவிட்டிருந்தாங்க. அதே நேரம் கடந்த 5 வருஷத்தில் விப்ரோ 3 முறையும் TCS 3 முறையும் பைபேக்கில் ஈடுபட்டிருந்தாங்க. 2022இல் TCS 18,000 கோடிக்கு பைபேக் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய 1% பங்குகளை திரும்ப வாங்கியிருந்தாங்க வாடிக்கையாளர்கள் முதலீட்டாளர்களிடமிருந்து. ஆனால் நாட்டிலேயே முதல் முறையாக Infosys மிகப்பெரிய பைபேக் நிறுவனமாக 18,000 கோடி செலவிடுறாங்க. தன்னுடைய 2.41% பங்குகளை சந்தையிலிருந்து திரும்ப வாங்குறாங்க. முதலீட்டாளர்களிடமிருந்து அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஒரு பங்கோட விலை 1800 ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஸ்டாக்குக்கு. நம்ம பைபேக் ரேஷியோ குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். அதாவது பைபேக் ரேஷியோனா ஒரு முதலீட்டாளர்கள் எவ்வளோ பங்கு வச்சுருக்காங்க, எவ்வளோ பங்கை கம்பெனி வாங்க போகுதுங்கிறது விவரம் தான் அந்த பைபேக் ரேஷியோ. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் முதலீட்டாளர்கள் 100 பங்கு வச்சுருக்காங்கன்னா அவங்க 10 பங்கு வாங்கிக்கிடுவாங்க, இல்லை 20 பங்கு வாங்கிக்கிடுவாங்க. அது என்ன விகிதத்தில் வாங்க போகிறாங்கன்ற விவரத்தை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அப்புறம் ஜூன் 2025 நிறுவனம் Infosys ப்ரமோட்டர் ஹோல்டிங் 14.61% இருந்திருக்கு. மார்ச் 2025 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது கடந்த காலாண்டில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 32% பங்குகளை வச்சிருக்கிறாங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல். 2025 Infosys பங்கு விலை 24% சரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருந்த இந்த நிறுவனம் இதனால் அவங்கள செயல்பட தூண்டியிருக்கு நிறுவனத்தைன்னு சொல்லி தரகு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. IT sector மந்தமாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது கொஞ்சம் திருப்திகரமானதாக இருக்குது. ஐடி நிறுவனங்கள் பங்குகள்லாம் எல்லாம் நல்ல விலை சரிவை சந்திச்சிருக்கு, பதிவு செஞ்சுருக்காங்க. இருந்தும் ஐடி நிறுவனங்களில் பைபேக்கில் மற்ற நிறுவனங்களும் ஈடுபடுவாங்க இதற்கப்புறம்னு சொல்லி ஆய்வாளர்கள், ஐடி துறை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளாக ஐடி நிறுவனங்கள் வளர்ச்சி பார்த்தோம்னா மிகவும் மந்தமாகவே இருக்குது. இன்ஃபோசிஸை பொறுத்தவரையில் 3.8% 4.3% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இருந்தபோதும் Infosys குறித்து நம்ம ஒரு எச்சரிக்கையுடனான நம்பிக்கையில் தான் இருக்க முடியும். ஏன்னா ஐடி செக்டார்லாம் நிலைத்தன்மை சரியாக இல்லை. அதனால் நம்ம அடுத்தடுத்து ரிசல்ட் வரவும் தான் இதுக்கு உறுதியான இது எடுக்க முடியும். இந்த பைபேக்கை நம்ம ஒரு ஸ்விங்க்கு வாய்ப்பாக மட்டும் பயன்படுத்திக்கலாங்கிறது என்னோட கருத்து.
Infosys stock price பார்க்கலாம். ஹை 2006, லோ வந்து 1307 வரைக்கும் கீழே போயிருக்கு. வியாழக்கிழமை closing 1509, PE ratio 23, sector P 28, book value 230, 6.55 time அதிகமாக இருக்குது. நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. Infosys வந்து பைபேக் அறிவிப்பை நம்ம 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். முதல் முறையாக நம்ம தான் பதிவு பண்ணியிருந்தோம். 1432 விலையில் இருந்துச்சு. அப்போ நம்ம கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம், ஹோல்டு பண்ண சொல்லியிருந்தோம். வச்சுருக்கிறவங்க அதை பைபேக்கில் கலந்துக்கிறவங்க வந்து அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட சப்ஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ விலையில் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அதே சமயம் 1650க்கு மேலே போனால் கன்சிடர் பண்ணக்கூடாது. அதே சமயம் நம்ம விற்றுட்டு வெளியே வர்றதும் நல்லது. அதுக்கப்புறம் திரும்ப 1500 டு 1550 அந்த ரேஞ்சுக்கு வரும். அப்போ நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் இப்போ இந்த பைபேக்காக ஏறுற இந்த நிறுவனம் வந்து திரும்ப வந்து பைபேக் முடியவும் திரும்ப இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி நல்ல பங்கு மறுபடியும் இறங்கும். அப்போ வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கோங்க. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுருக்கவங்க கூட வாங்கி என்ன கேட்டால் அதை வந்து பைபேக்கு லாபத்தை உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் பைபேக்கில் நீங்கள் விண்ணப்பிக்காட்டி கூட, நீங்கள் பைபேக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் அது பங்கு விலை ஏறுறப்ப நீங்கள் விற்றுட்டு 1650க்கு மேலே 1690 வரைக்கும் 700 கூட தாண்ட வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் திரும்ப இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது, ஏற வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா ரிசல்ட்டெல்லாம் சரியில்லை, ஐடியில் என்ன சூழ்நிலை மாற்றம் ஏற்பட போகுதுன்னு தெரியாமல் இருக்கிறனால முதலீட்டாளர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க ஐடி பங்குகள் மீது. அதனால் நீங்கள் ஒரு 1690 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு திரும்ப வாங்குறது நல்லதுன்றது என்னோட சொந்த கருத்து. நீங்கள் யோசித்து முடிவெடுத்துக்கோங்க. அதே சமயம் புதுசாக கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 1600க்கு மேலே போய் 1650க்கெலாம் மேலே போய் மாட்டிக்கிறாதீங்க. உள்ளே திரும்ப அது கீழே இறங்கும். அப்போ உங்கள்கிட்ட கையில் பணம் இருக்காது வாங்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பைபேக்கு கலந்துக்கிட்டு ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கங்க. 1550க்குள்ளே கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதுக்கு மேலே ஏறி நீங்கள் வாங்கினீங்கன்னா பெரிய ப்ராஃபிட் பார்க்க முடியாது. இப்போ இருக்கிற விலையில் கன்சிடர் பண்ணால் கூட உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் கன்சிடர் பண்ண சொல்லி. அப்போ கன்சிடர் பண்ணவங்க இப்போ 10% மேலே ப்ராஃபிட்டில் தான் இருப்பாங்க. அவங்களும் ஹோல்டு பண்ணுங்கள். 1650க்கு மேலே போகும்போது விற்றுட்டு வெளியே வர்றது நல்லதுங்கிறது என்னோடய கருத்து. அப்புறம் வந்து கன்சிடர் பண்ணுறது வந்து 1550க்கு கீழே வந்தால் கன்சிடர் பண்ணிக்கோங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க, ஸ்விங்க்கு வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் கன்சிடர் ப்ரைஸ் 1500 டு 1550 தான். விலை கூட போய் வாங்கி உள்ளே மாட்டிக்கிறாங்க. திரும்ப ரொம்ப நாள் நீங்கள் காத்திருக்கணும் அந்த விலை வர்றதுக்கு. அதனால் இதை நல்ல முறையில் யோசித்து நீங்களும் யோசித்து நல்ல முடிவாகிடுங்க. செப்டம்பர் 11 வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 123 புள்ளி அதிகரித்து 81,548 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 32 புள்ளி அதிகரித்து 25,005 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 133 புள்ளி அதிகரித்து 54,669 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 3,472 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. ஒரு நாள் வாங்கினாங்க, மறுபடியும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 4,045 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க.
சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 75 புள்ளி அதிகரித்து 25,187 வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 34 பைசா விழுந்து 88 ரூபா 44 பைசாவுக்கு போயிடுச்சு. Gold 10 gram pure gold MCX gold 24 carat சுத்த தங்கம் 1,08,979 ரூபா விற்கிது 10 கிராம் கோல்டு. சில்வர் 1 கிலோ பியூர் சில்வர் 1,26,951 ரூபா, 13 புள்ளி ஏறி இருக்குது 1 கிலோ சில்வரு பியூர் சில்வரு. அப்புறம் நம்ம ஆபரண தங்கத்தோட விலையை பார்ப்போம். தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்கம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த விலைக்கு வாங்கலாங்கிறத ஓரளவுக்கு கணிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து 1 கிராம் ஆபரண தங்கம் சென்னையோட விலை ஜிஎஸ்டி இல்லாமல் 10,150 ரூபா 1 கிராம் ஜிஎஸ்டி சேர்க்காம. இப்போ நம்ம வாங்கணும்னு நினச்சா ஒரு 9,600 9,500 அந்த ரேட்டுக்கு வந்தால் வாங்கலாம். இப்போ அதிகமான உச்சபட்ச விலையில் இருக்குது. இப்போ வாங்குறது வந்து ரொம்ப கூடுதலான விலையாக தான் எனக்கு தெரியுது. அதனால் கொஞ்சம் பொறுக்கலாங்கிறது என்னோட கருத்து.
தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.